Hello guys, welcome back to channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது pura kozhi update பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம புறாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேர் முட்டையிடுற வரைக்கும் அந்த ரெண்டு சிக்கும் இந்த கூண்டில் தான் விட்டு வச்சுருந்தேன். ரெண்டு சிக்கும் வெளியே வந்து பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க முட்டையை வச்சாங்க. ரெண்டு முட்டை இருந்துச்சு, ஆனால் இப்போ இதில் ஒரு முட்டை தான் இருக்குது. மூணு நாளைக்கு முன்னாடி கூண்டை சுத்தம் பண்ணிவிட்டு ட்ரேல மண் இல்லைன்ட்டு மண்ணை போட்டலான்ட்டு முட்டையை எடுக்கிறேன். முட்டை உடச்சிக்கிச்சு. நான் ரொம்ப அழுத்திலாம் எடுக்கல, லைட்டாக தான் எடுத்தேன் எப்பயும் போல். ஆனால் எப்படி தான் முட்டை உடஞ்சுதுன்னு தெரில. ஆனால் அந்த முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா கரு இருந்துச்சு. சரி, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு இருந்த ஒரு முட்டையை நான் பத்திரமா வச்சுட்டேன். அடுத்தது இவங்களோட ரெண்டு சிக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது. முன்னாடி வந்து அந்த ரெண்டு கிளச்சு மாதிரிலாம் இப்போ வரல. ஆனால் இந்த வாட்டி கலர் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. ஒன்று வந்து மேல் கலர் வந்திருக்கு. அது சரியாக மேல் கலராக என்னன்னு தெரியல. அது ஃபுல் சாக்லேட்டாக இல்லை தாமரையான்னு தெரில, வளர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அடுத்தது இன்னொரு சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் சப்ஜா கலரில் வந்திருக்கு. சப்ஜா கலர் தான் நினைக்கிறேன். ஆனால் பரவாயில்ல, இந்த வாட்டி ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக வந்துருக்குது கலரு. போன வாட்டி ரெண்டு கிளச்சுலேயும் ஒயிட்டாகவே வந்துருச்சு. ஃபஸ்ட்டு கிளச்சில் ரெண்டு சிக்கும் எடுத்துட்டேன். ரெண்டாவது கிளச்சில் வந்த ஒரு சிக்கும் இறந்துருச்சு. நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், இந்த வாட்டி சிக்கு வந்துச்சுன்னா ஒரு சிக்கோ இல்லை ரெண்டு சிக்கோ ஹேண்ட் ஃபீடிங் தான் பண்ணி வளர்க்க போகிறேன்னு. இன்னும் ஒரு மூணு நாள் சென்றுக்கு அப்புறம் நான் இந்த ரெண்டு சிக்கும் ஹேண்ட் ஃபீடிங் தான் பண்ணி வளர்க்க போகிறேன். அந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கு தெரியும் எதுக்காக chicken ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி வளர்க்க போகிறேன்னு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம இடத்துக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. முதல்ல நான் இப்போ காட்டுறேன், ரெண்டாவது ஆளை நான் வீடியோவில் போக போக காட்டுறேன். ரொம்ப நாளாக என்கிட்ட இருக்கிற ஒரு மேலுக்கு பேர் இல்லாமல் தனியாக இருந்துச்சுல்ல, அதுக்கு ஒரு ஃபீமேலை வாங்கிட்டு வந்து பேர் போட்டேன். மதியம் தான் வாங்கிட்டு வந்து பேர் போட்டேன். அன்றைக்கி நைட்டே பேர் ஆகிட்டாங்க. இந்த ஃபீமேல் தான் அது. ஃபுல் சாக்லேட் இல்லை, மண்டையில் ஒயிட் இருக்கும், அப்புறம் ரெக்கையில் ஒயிட் இருக்கும். நான் வந்து என்கிட்ட இருக்கிற கலர்லேயே ஃபீமேல் எடுக்கக்கூடாதுன்னு பார்த்தேன். பட் என்ன பண்ணுறது, இவன் வந்து அடங்க மாட்டான். அதனால தான் சரி இருந்தால் போட்டுன்ட்டு இந்த கலர்லேயே நான் ஃபீமேல் வாங்கிட்டு வந்து பேர் போட்டேன். ஆல்ரெடி இதே கலரில் என்கிட்ட அந்த ஒயிட்டோட மேல் இருக்குது. ஆனால் அது வந்து ஃபுல் கலராக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலந்து இருக்கும். இருந்தாலும் இது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இது நான் வாங்கிட்டு வரல, என் ஃப்ரெண்டு பெட் ஷாப்லேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தான். இந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் இல்லைனா ரெண்டு வாரத்துக்குள்ளே முட்டை வச்சுருவாங்க. இந்த பேரை பற்றி நான் தனியாக வீடியோ போடுறேன். இந்த கூண்டில் வந்து பார்த்தீங்கன்னா காடையும் கோழி குஞ்சும் விட்டு வச்சுருக்கேன். என்னடா ரெண்டு காடை இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு காடை வந்து இறந்துருச்சு. அந்த காடை என்கிட்ட நல்லா பழகின காடை, வெளியே விட்டால் கூட எங்கேயும் போகாது. சரி, அதனால என்ன பண்ணேன், ஏழு காடை நான் சேல் பண்ணிட்டேன். மேல் ஃபீமேலை மட்டும் பேராக வச்சுக்கிட்டேன். இந்த கோழி குஞ்சு ஞாபகம் இருக்கா? இன்குபேட்டரில் வந்து ஒரே ஒரு கோழி குஞ்சு மட்டும் பொரிஞ்சதில்ல, அவர் தான் இவர். இப்போ நல்லா வளர்ந்துட்டாரு. நான் வெளியே மேய்க்க விடுறது கூட கிடையாது, காடை கூட தான் கூண்டில் விட்டு வச்சுருக்கேன். ஈவினிங் போல் மட்டும் இந்த கோழி குஞ்சை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேய்க்க விடுவேன். ஏன்னா இந்த கோழி குஞ்சை நான் வெளியே மேய்க்க விட்டேன்னா மற்ற கோழி வந்து சும்மா இருக்க மாட்டேங்குது. அந்த ரெண்டு கோழியும் இந்த கோழியை போட்டு அடிக்குது, கொத்துது. அதனால தான் நான் காடை கூட கோழி குஞ்சை விட்டு வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பூனையும் சும்மா இருக்க மாட்டேங்குது. கோழி குஞ்சை வேற கூண்டில் தனியாக விடாமல் ஏன் காடை கூட விட்டு வச்சுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா குஞ்சில் இருந்த காடை கூட தான் இந்த கோழி குஞ்சு ஒன்றா இருக்குது. இப்போ நான் வேற கூண்டில் தனியாக இந்த கோழி குஞ்சை விட்டாலும் கத்தினே இருக்குது. அதனால தான் நான் காடை கூட இந்த கோழி குஞ்சை ஒன்றா விட்டு வச்சிருக்கேன். இந்த கோழி குஞ்சு கூட இன்னொரு கோழி குஞ்சு பொரிஞ்சிருந்துச்சுன்னா கரெக்டாக இருந்திருக்கும். அதே போல் இந்த கூண்டை நான் ரெடி பண்ணோம், ஃபுல்லாகவே டேமேஜாக இருக்குது.
இந்த கூண்டை நான் இப்போ தான் செஞ்சேன். இந்த கூண்டில் என்ன விட்டு வச்சுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சப்ஜாவோட ரெண்டு விடையும் விட்டு வச்சிருக்கேன். என்கிட்ட இருந்த ரெண்டு கூண்டுலையும் காடையும் கோழி குஞ்சும் இருக்குது. இன்னொரு கூண்டில் கோழி இருக்குது. என்கிட்ட வேறு கூண்டு இல்லை, கூண்டை தேவைப்படுது. சரின்ட்டு என்ன பண்ணால் பச்சை வலையை வாங்கிட்டு வந்து கூண்டை செஞ்சு இந்த ரெண்டு விடையும் நான் இந்த கூண்டில் விட்டேன். இன்னும் வலை இருக்குது. அந்த வலையில் வந்து கூண்டை செய்யணும். ஏன்னா கோழி குஞ்சு ஊறத்துக்கு, சிக்கு வேடையெல்லாம் ஊறத்துக்கு தேவைப்படுது. இந்த ரெண்டு விடையும் நான் டேப்பில் தான் போட்டு வச்சுருக்கேன். பறந்து தான் இருந்தாங்க. மேலே வல்லூறுகளுக்கு சுற்றுறதுனால நான் டேப்பில் போட்டேன். இன்னும் ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் நான் டேப் அவுத்துருவேன். இந்த ரெண்டு விடையை பற்றி சொல்கிறதுக்கு நிறையா இருக்குது. நான் அதை பற்றி தனியாக வீடியோ போடுறேன். அடுத்தது நம்ம கோழி அப்டேட்டை பற்றி பார்ப்போமா? கிட்டத்தட்ட பத்து நாளாக சேவல் சளியில் இருந்துச்சு. ரொம்ப சளியாலாம் இல்லை. ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கும்போது நான் அதை பார்த்து மெடிசன்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால தான் வந்து சளியே கண்ட்ரோலில் இருந்துச்சு. நான் மட்டும் சரியாக கவனிக்காமல் இருந்தேன்னா கண்டிப்பாக சளி முத்தி போயிருக்கும். அப்புறம் சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நல்லாவே க்யூர் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் சில டைமில் வந்து சேவல் கத்தும் போது அந்த கொர கொர சவுண்டு இருக்குது. இன்னமும் இந்த சேவலுக்கு நான் மெடிசன் கொடுத்து தான் இருக்கேன். இன்னும் ஒரு அஞ்சு நாளில் இந்த சேவல் ஃபுல்லாக க்யூர் ஆகிடும். ஆனால் பத்து நாளாக பார்த்தீங்கன்னா சேவலுக்கு சளி இருந்தனால மூலையில் உட்கார்றது, உறங்கி உட்கார்றது, சாப்பிடாம இருக்கிறது இந்த மாதிரிலாம் இல்லை. சேவலுக்கு இருந்த சளியை நான் கண்ட்ரோலில் வச்சதுனால எப்பயும் போல் நல்லா மேய்ஞ்சிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் உணவு எடுக்கிறத மட்டும் கம்மி பண்ணிக்கிச்சு. அதே போல் கூவுறதையும் கம்மி பண்ணிக்கிச்சு. ஆனால் இப்போ சேவல் பரவாயில்ல. முன்னாடி உணவு எடுத்த மாதிரி இப்போயும் நல்லா உணவு எடுக்குது, நல்லாவும் கூவுது. புதுசாக நம்ம இடத்துக்கு வந்த ரெண்டு பேரில் ஒருத்தவங்களை காட்டிட்டேன். இன்னொருத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கோழி. இந்த நாட்டுக்கோழி என்கிட்ட வந்து கரெக்டாக ஒரு வாரம் ஆகுது. நாட்டுக்கோழியை நான் எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா கறிக்கடையில் தான் வாங்கினேன். இந்த கோழியை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருச்சு. அதனால தான் நான் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இந்த நாட்டுக்கோழியை வாங்கிட்டேன். இந்த கோழியை பற்றி நான் தனியாக வீடியோ போடுறேன். நான் இன்னொரு கோழியும் ஃபீமேல் புறாவும் வாங்கணும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் வாங்கியாச்சு. ஃபின்ச்சஸ் மட்டும் தான் பாக்கி. ஃபின்ச்சஸுக்கு என்கிட்ட கூண்டு இல்லை. கூண்டு ரெடி பண்ணதுக்கப்புறம் நான் ஃபின்ச்சஸையும் செட் பண்ணிவிடுவேன். ஃபின்ச்சஸ் இப்போ ரெடியாக இருக்குது. என்கிட்ட கூண்டு இல்லாதனால கொஞ்சம் டைம் ஆகுது. இன்னும் ரெண்டு வாரத்தில் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடும்.